வணக்கம். நாளை நிச்சயதார்த்தம் நடக்கவிருந்த நிலையில் தபால் நிலைய பெண் ஊழியர் விபத்தில் பலி. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Thirumanur ஒன்றியத்திற்குட்பட்ட சன்னாவூர் கிராமத்தை சேர்ந்த ஜேம்ஸ் என்பவரின் மகள் ஜெனிபர், வயது இருபத்தி ஆறு. இவர் திருமானூரில் தபால் நிலையத்தில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். இவருக்கும் ஒரு வாலிபருக்கும் அடுத்த மாதம் திருமணம் செய்வதற்காக பெற்றோர் பெற்றோர்களால் முடிவு செய்யப்பட்டு நாளை புதன்கிழமை நிச்சயதார்த்தம் நடைபெற இருந்த நிலையில் நேற்று காலை ஜெனிபர் வழக்கம் போல் ஸ்கூட்டியில் மேலக்கவட்டாங்குறிச்சி வழியாக திருமானூருக்கு வேலைக்கு சென்றார். அப்பொழுது எதிரே வந்த சரக்கு வேன் ஸ்கூட்டர் மீது மோதியது. இதில் பலத்த காயமடைந்த ஜெனிபர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது பற்றி தகவல் அறிந்த பெங்களூரு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ஜெனிபரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த ஜெனிபரின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவரது குடும்பத்தினர் முன் வந்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட இருந்த நிலையில் விபத்து சிக்கிய பெண் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி கிராம மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.